Ajith சாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த Vidaamuyarchi படம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படமாக இருக்கும். Amaravathi படத்துக்கும் Vidaamuyarchi படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்குது. அதை பற்றி பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம், எஸ்கேவோட 25வது படத்தோட டைட்டில் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அது எல்லோருக்குமே தெரியும், புறநானூறுன்னு சொல்லி டைட்டில் வச்சுருந்தாங்க. அது சூர்யா நடிக்க வேண்டிய படம். இப்போ எஸ்கே கிட்ட போயிருச்சு. இப்போ வந்து ஒரு டைட்டில் வைக்க போகிறாங்க. அது என்ன டைட்டில் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 7Star Cinemas. First வந்து sk 25 படத்தை பற்றி பார்த்துடலாம். என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம சேனலில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே வந்துட்டு அஜித் சார் மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்கிறத விட வெறித்தனமான ஆட்கள் அப்படின்னே சொல்லலாம், வெறியர்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஆட்கள் தான் நம்ம சேனலை பெரும்பாலும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அஜித் சார் நியூஸ் போட்டால் மட்டும்தான் பெரிய லெவலில், ஓரளவுக்கு பெரிய லெவலில் நம்ம சேனல் இன்னும் மலரல, பெரிய வியூஸ் போகிறதில்ல, ஓரளவுக்காவது வியூஸ் போகுது. மற்ற படங்களோட அப்டேட்ஸோ இல்லை ரிவ்யூஸோ கொடுத்தா போக மாட்டேங்குது. ஆனால் வந்துட்டு அதை தொடர்ந்து நான் கொடுக்கணும்னு முயற்சி பண்ணுறேன், அது பெருசாக போகாதனால பண்ணாமே இருந்தேன். இனிமேல் தொடர்ந்து வந்து நம்ம மற்ற படங்களோட அப்டேட்ஸும் கொடுக்கலாம்னு நினைக்கிறோம், மற்ற ஹீரோக்களை பற்றியும் பேசலாம்னு நினைக்கிறோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அஜித் சாரோட அப்டேட் கொடுக்கும்போது சேர்த்து பேசுகிறேன். அப்போ தான் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அது வந்து பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து வந்து சப்போர்ட்டை கொடுங்க. sk 25 படத்தை பொறுத்த வரைக்கும் Sudha kongara அந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணுறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா சூர்யாவை வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி புறநானூறுன்னு சொல்லி டைட்டில் வச்சு அந்த படத்துக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. புறநானூறு டைட்டில்லாம் வந்துட்டு வெளியிட்டாங்க. ஆனால் வந்துட்டு கடைசி நேரத்தில் அந்த படத்தை பண்ணலை அப்படின்னு சொல்லி சூர்யா சொன்னனால எஸ்கேக்கு அந்த படம் போச்சு. இப்போ அந்த படத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. டைட்டில் teaser வந்து ரெடி ஆயிருக்கு. அதை வந்து விட போறாங்க. டைட்டில் ரெடி பண்ணிட்டாங்க. என்ன டைட்டில் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராசக்தி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. சிவாஜி சாரோட படத்தோட டைட்டில் வந்து வச்சிருக்காங்க. அவருக்கு வந்து பண்ணும்போது புறநானூறுன்னு வச்சிருந்தாங்க. அதே டைட்டில் இங்கே வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பராசக்தின்னு வச்சிருக்காங்க. பட் இந்த படம் வந்து இந்திய எதிர்ப்பை வந்து பேசக்கூடிய ஒரு படம். ஸோ இதுக்கு வந்து பராசக்தி, புறநானூறு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமான ரீசன் இருக்கும், அப்படி இல்லாமல் வைக்க மாட்டாங்க. பட் டைட்டில் நல்லா கேட்சியாக சூப்பராகவே இருக்கு. எஸ்கேவோட கெரியர்ல இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தில் sree Leela ஹீரோயினாக பண்ணுறாங்க, jeyam Ravi வில்லனா பண்ணுறாரு, அதர்வா ஒரு முக்கியமான ரோலில் பண்ணுறாங்க. ஸோ ஒரு படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேலில் அமரன் 300 கோடி வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸ் படம் இருக்கு. அந்த படம் எப்படி வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா அந்த படமும் ஒரு தரமான படமா இருந்துச்சு அப்படின்னா இவரோட 25வது படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். டைட்டில் டீசர் எப்படி இருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஜித் சார் அவருக்கு வந்து இந்த Vidaamuyarchi படம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா இது வந்து Valimai யிலேயே நடந்திருக்கு. அப்போ வந்துட்டு இதை நான் நோட் பண்ணலை, எத்தனை பேர் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. இது அப்டேட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு சின்ன விஷயம், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, Amaravathi படத்துக்கும் Valimai படத்துக்கும் இந்த Vidaamuyarchi படத்துக்கு மிகப்பெரிய ஒற்றுமை இருந்திருக்கு. ஏன்னா அதுக்கு இடையில வந்துட்டு அஜித் சாருக்கு வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சான்னு எனக்கு தெரியல. Amaravathi முதல் படம், Valimai படம் 61வது படம், இந்த படம் 63வது படம். இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. நம்ம வலிமையிலேயே அதை கவனிச்சிருந்திருக்காம கவனிக்காம விட்டுட்டோம். Amaravathi படத்தில் அஜித் சாரோட கேரக்டர் நேம் வந்து அர்ஜுன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் Valimai படத்துலையும் அர்ஜுன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ Vidaamuyarchi படத்துலையும் அர்ஜுன்ன்ற கேரக்டர் வந்திருக்கு. இது magizh Thirumeni எழுதும்போது பர்பஸாக எழுதலையாமா. இது வந்து நான் ஒரு மேகசினில் தான் படித்தேன். எனக்கு அப்போ தான் நானே வந்துட்டு அதை போய் பார்த்தேன், செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் நார்மலாக வந்துட்டு கதை எழுதும்போது அந்த ஃப்ளோவில் தான் வந்துட்டு அந்த கேரக்டருக்கு இந்த நேம் எழுதியிருக்காரு. அது வந்து மேட்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா. Valimai வந்துட்டு எப்படி Amaravathi படம் முதல் படமே அஜித் சாருக்கு எவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்றது தெரியும். ஸோ அந்த கேரக்டர் நேம் வந்து Valimai படத்தில் வைக்கும்போது அந்த படத்தோட கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் அந்த படத்தோட ரெக்கார்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் அஜித் சாரோட கெரியரில் நம்பர் 1 ரெக்கார்டு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் Vidaamuyarchi படத்துலையும் நடந்திருக்கு. விடாமுயற்சிலையும் அதே கேரக்டர் நேம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ வந்து அஜித் குமார், அர்ஜுன் குமார், அதில் வந்து ஏசிபி அர்ஜுன் குமார் நினைச்சிருப்பேன், இதில் வந்து ஜஸ்ட் அர்ஜுன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை இருந்திருக்கு. இது வந்து இது அப்டேட்டாக இல்லை அப்படின்னாலும் கூட எனக்கு தெரிஞ்சது நிறைய பேருக்கு இப்போ நான் இன்னைக்கு தான் கவனிச்சேன். அதே மாதிரி நிறைய பேர் நம்ம நண்பர்கள் கவனிக்காமல் இருந்திருப்பீங்களா. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொண்டு வந்தோம். நம்ம சேனலை போய் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். Thank you friends.